தலைவர் Rajinikanth அவர்களுடன் எடுத்த சில புகைப்படங்களை சோசியல் மீடியாக்களில் பகிர்ந்து குருவே சரணம் அப்படின்னு சொல்லி நம்ம ராகவா லாரன்ஸ் ஒரு போஸ்ட் ஒன்று பண்ணியிருக்காரு. அந்த போஸ்ட்டில் லாரன்ஸ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சில மாதங்களுக்கு பிறகு தலைவரோட இந்த தரிசனம் வந்து இன்றைக்கி எனக்கு கிடச்சிருக்கு. ரொம்ப நேரம் தலைவர்கிட்ட அந்த ஒரு தரமான நேரத்தை செலவிட்டதில் ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறேன். அவருடன் பகிர்ந்து கொள்ள கிடைக்கும் ஒவ்வொரு தருணத்தையும் உண்மையிலேயே நான் சிறப்பானதாக கருதுகிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம ராகவா லாரன்ஸ் வந்து ஒரு போஸ்ட் ஒன்று பண்ணி இந்த ரெண்டு புகைப்படங்களையும் பகிர்ந்திருக்காரு. லாரன்ஸ் வந்து தலைவர் Rajinikanth அவர்களுடைய தீவிரமான ரசிகர் அப்படிங்கிறதையும் தாண்டி லாரன்ஸுக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்ததே தலைவர் Rajinikanth அவர்கள் தான் அப்படிங்கிறத பலமுறை லாரன்ஸ் அவர்களே பேட்டியில் சொல்லியிருக்காரு. சமீபத்தில் தலைவர் Rajinikanth அவர்கள் இமயமலைக்கு போயிருந்தாங்க. இமயமலைக்கு போயிட்டு வந்தவுடன் தலைவரை சந்திச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி லாரன்ஸ் வந்து இன்னைக்கு இந்த அப்பாயின்மெண்ட் வாங்கி தலைவரை சந்திச்சிருக்காங்க.